அன்பிற்குரிய நம்முடைய அசிஸ்டன்ட் கமிஷனர் திருமதி ஹரிசங்கரி அவர்களே, திருவாளர் முருகன் அவர்களே, திருவாளர் சைஃபுல்லா அவர்களே, பிரம்மகுமாரி மகேஸ்வரி அவர்களே மற்றும் உள்ள பெரியவர்களே, இங்கே கூடி வந்திருக்கிற முக்கியமாக நம்முடைய கல்லூரி மாணவிகளே, ஸ்ரீ சக்தி கைலாஷ் கல்லூரி மாணவிகளே, உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் அடிக்கடி சொல்வேன், the heart of education is the education of the heart. கல்வியின் இதயம் என்னவென்று கேட்டால் இதயத்தின் கல்விதான். எவ்வளவோ தரவுகளை மனத்தில் நினைத்து கொண்டிருந்தால் என்ன பிரயோசனம்? நல்ல மனிதர்களாக நாம் எல்லாரும் வாழ வேண்டும். நாம் எல்லாரும் கடவுளின் படைப்பு. கடவுளை பார்த்து அப்பா தந்தையே என்று கூப்பிட்டால் போதாது. அந்த அப்பாவுக்கு வேறு பிள்ளைகள் இருக்கிறார்கள். அவர்களை சகோதர சகோதரிகளாக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் எல்லாரும் ஒன்றாய் இருக்க வேண்டும். குறிப்பாக குடும்பத்தில் ஆரம்பிக்க வேண்டும். குடும்பத்தை தாண்டி வெளியே வந்தால் எல்லாருக்கும் உணர்வுகள் உண்டு, இதயம் உண்டு என்று அவர்களை புரிந்து கொள்ள வேண்டும். சகிப்புத்தன்மை வேண்டும், விட்டு கொடுக்க வேண்டும். வேலை முடிந்து நீ வீட்டுக்கு போகிறாய் அவசரமாக, சிவப்பு விளக்கு எரிகிறது என்றால் நின்றுதான் ஆக வேண்டும். மற்றவர்களுக்கும் குடும்பம் இருக்கிறது, அவர்களும் போக வேண்டும். எனவேதான் போக்குவரத்தை ஒழுங்குபடுத்துகிறார்கள் காவல்துறையினர். அதே போல சட்டம் மனிதனுக்காக, எல்லாருக்கும் உரிமை உண்டு, அந்த உரிமையை பாதுகாப்பதற்காக. எல்லாருக்கும் கடமை உண்டு, அந்த கடமையை நிறைவேற்றுவதற்காக. இந்த நாளிலே அகில உலக சமாதானத்தின் நாள், அமைதியின் நாள் என்று நாம் குறிப்பிடுகிறோம். நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று ஆசிக்க வேண்டும். சமூகத்திலும் நம்முடைய நாட்டிலும் எல்லா பிரிவினைகளையும் கடந்து நாம் செயல்பட வேண்டும். பாருங்கள், வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் நானும் வாடினேன் என்றார் வள்ளலார். ஒரு தாவரத்திற்கு செடி கொடி மீது மனிதனுக்கு இரக்கம் இருக்கிறது என்றால் எந்த அளவுக்கு எல்லா மனிதர் மீதும் நமக்கு இருக்க வேண்டும். துன்புறுகின்ற, வேதனையில் வாடுகின்ற, கண்ணீர் வடிக்கின்ற அத்தனை மனிதரும் என்னுடைய சகோதர சகோதரிகள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நிறம், மொழி, இனம், நாடு இதை தாண்டி நாம் எல்லாரும் மனிதர்கள்.
எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டும், அதை தவிர வேறொன்றறியேன் பராபரனே என்றார் தாயுமானவர். எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். இன்றைக்கு நாம் எல்லாரும் பாடுபட வேண்டும். நம்மை சந்திப்பவர்கள் எந்நாளும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். நம்மை பார்ப்பவர்கள் யாரும் வருத்தத்தோடு போகக்கூடாது. நம்முடைய பிரசன்னத்தால் மற்றவர்களுக்கு நலம் அளிக்க வேண்டும். பைபிளில் கூட சொல்லப்பட்டிருக்கிறது, சகோதரர்கள் ஒருமித்து வாழ்வது எத்துணை நன்று. சகோதரர்கள் ஒருமித்து வாழ்வது எத்துணை நன்று. அதே போல ஆண்டவர் உலகை விட்டு போகும் முன் எல்லாரும் ஒன்றாயிருப்பார்களாக என்றுதான் வேண்டிக் கொண்டார். நீங்களும் ஒருவர் ஒருவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும், மதிக்க வேண்டும், காப்பாற்ற வேண்டும். பிரியமான கல்லூரி மாணவிகளே மற்றுமுள்ள சகோதர சகோதரிகளே, சமாதானத்தை வளர்ப்போம். சமாதானம் இருந்தால் நன்றாக படிக்க முடியும், வாழ்க்கையில் உயர முடியும். எல்லாரும் வந்து செக்கப் போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாற்பது வயசுக்கு பிறகு எந்த செக்கப் போனாலும் மற்றவங்க கூட சண்டை போட்டுருந்தா நீ நல்லாவே இருக்க மாட்ட. ஃபஸ்ட்டு செக்கப்பு எல்லாரையும் மன்னித்து விட்டேனா, எல்லாரையும் ஏற்றுக்கொள்கிறேனா? நம்முடைய அசிஸ்டன்ட் கமிஷனர் சொன்ன மாதிரி வன்முறை, சண்டை, போர்கள், கலவரம் இவைதான் உலகின் நலனை கெடுக்கின்றன, உடல் நலனை கெடுக்கின்றன. மன்னிப்போம், ஏற்றுக்கொள்வோம். மற்றவர்களுக்கும் உணர்வுகள் உண்டு, குடும்பங்கள் உண்டு, ஆசைகள் உண்டு, ஏக்கங்கள் உண்டு என்பதை புரிந்து கொண்டு நடப்போம். சமாதானத்தின் தூதுவர்களே, நீங்கள் பேறு பெற்றவர்கள், ஏனென்றால் நீங்கள் கடவுளின் மக்கள். இன்றைக்கு பெரிய பிரச்சனை சில அரசியல் கட்சிகளுக்கு, அவன் வேண்டாம் இவன் வேண்டாம் என்று சொல்வது, மொழியை, ஜாதியை, இனத்தை அடிப்படையாக வைத்து. இன்னொரு பக்கம் வன்முறையை கையில் எடுப்பது, அடிப்பேன் உதைப்பேன் என்று சொல்வது. வன்முறை கூடாது, எல்லாரும் வேண்டும் என்று உறுதி கொண்டு இந்த சமாதானத்தின் நாளில் நாம் எல்லாரும் சமாதானத்திற்காக மேன்மேலும் பாடுபடுவோம். நன்றி, வணக்கம்.